திருவள்ளுவர் ஆண்டு 22ஆம் ஐப்பசி மாதம் 2056, உலக திதி 7ஆம் நவம்பர் 2025. இன்றைய திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதல் எழுத்து. பழமொழி: ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இன்று ஆற்றலும் அறிவும் 150வது நிகழ்ச்சி நாங்கள் பிரமிடை பற்றி பேச போகிறோம். எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம்.
இனிய வணக்கம்.
வணக்கம். உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓம், நான் நல்லா உற்சாகமாக இருக்கிறேன். நீங்க உற்சாகமா இருக்கீங்களா?
நல்ல உற்சாகம்.
ஓ, நல்ல உற்சாகம்.
உற்சாகம்.
அப்ப உற்சாகங்கள்
தொடரட்டும்.
தொடரட்டும்.
அப்ப நாங்கள் இன்று பிரமிடை பற்றி பேச போகிறோம். பிரமிட் வந்து எகிப்தில் உள்ளது. இதில் வந்து 4 பக்கங்கள் உள்ளன. ஆனால் அது ஒரு முக்கோணம் ஆகும். இது 7 அதிசயங்களில் ஒன்றாகும். பிரமிட் வந்து 4500 ஆண்டுகளுக்கு முன்பே முதலாவதாக காணப்பட்டது. எகிப்தில் கீசா இடத்தில்தான் இது உள்ளது. இதன் உயரம் வந்து 146.6 மீட்டர் ஆகும். இது கிட்டத்தட்ட 2.3 மில்லியன் கற்கள் பாவிக்கப்பட்டது. இது கட்ட ஒரு கல் வந்து 2.3 தொன் ஆகும். அது யா, அதான் எடை. பிரமிட் எகிப்தில் மட்டுமில்லை, இது வந்து மெக்சிகோ, சுடான் மற்றும் சீனா நாடுகளிலும் உள்ளது. பிரமிட்டின் வடிவம் சூரியனின் கதிர்களை பிரதிபலிக்கின்றதென்று எகிப்தர்கள் சொல்லி உள்ளனர்கள். எப்படி இது கட்டப்பட்டதொன்றும் இப்ப மட்டும் யாருக்கும் தெரியாது. பிரமிட் என்ற சொல் வந்து கிரீக் மொழியிலிருந்து வருகிறது. அதாவது பிரமிஸ் என்று சொல்வார்கள். அதன் அர்த்தம் வந்து நெருப்பு வடிவம் ஆகும்.
அபிராமி, நீங்க சொன்னீங்க உங்களுக்கு தெரியாது எப்படி அது கட்டப்பட்டதுண்டு. அவ அதில் அணைஞ்சப்பட்டது, அவை அந்த கல்லுகளை மேலே இழுத்து கொண்டு போனார்கள் என்று.
யா, ஆனா அது வந்து இன்னும் ஒரு so, wie heißt das?
Theorie.
யா, இது சொல்லப்பட்டது. அதுல வேற இதுவும் இருக்கு. யாராவது அவ இப்ப கற்றுக்கு கல்லா வச்சு போனவே. ஆனா அது halt so நிறைய Theorien இருக்கு. ஆனா உண்மையா தெரியாது எது சரியான பதிலுண்டு.
ஓகே.
ஆனா யா, நீங்க சொன்னதும் சரி, அதுவும் இருக்கலாம். ஆனா யா யா அப்ப அதோட இப்ப நிறைய அந்த அந்த வேலை செய்த ஆட்கள்ல வந்து இறந்தவர்களோட உடம்புகளும் அதுக்கு இன்னும் உள்ளுக்கு உள்ளது. யா, அப்ப நீங்கள் இப்போது வேறு யாரு?
ஹாய் ஹபிஷா, 100 வருஷத்துக்கு முன்னால்.
அபிஷா அங்க போயிட்டீங்க?
ஹாய். டிஆர் <laughs> இல்ல, சும்மா கீழே போனேன். ஆனா அதுவும் டிஆர் தானே. ஐயோ, என்ன சொல்றேன்.
டியா.
ஹபிஷா ஹபிஷா. <laughs> யா, நாளைக்கு என்ன ஒரு was ist das?
நாளைக்கு நீங்க எல்லாரும் வருவீங்களா?
நான் வேலை நேரத்துக்கு முடிஞ்ச வருவேன்.
ஓகே.
என்ன?
Ja, also muss.
இல்ல நாளைக்கு. ஓ யா.
Hä, Anne, Leute, எனக்கு ஒன்றுமே தெரியாது. Ich weiß nicht, was ich machen muss.
Abirami Nakul தர்ஷிமாவி சொன்னவா நீங்க வந்து ஒரு நிகழ்ச்சி செய்யணும் வந்து.
எனக்கு ஒண்ணு புரியல.
நீங்க
அது நிகழ்ச்சி செய்ய தேவையில்லை. அவ நீங்க அந்த ஆசனங்க காட்டணும்.
ஆ, என்ன கூல் அவ சொன்னா நாங்க மூன்று பேர்.
அந்த சூரிய நமஸ்காரம் or something.
Ja, அது நான் செய்யணும். Also எனக்கு தெரியும், நீங்களும் செய்யணுமா? ஆனா
இல்ல நான் நீங்க அதை நான் அதை நகுல் செய்யணும்.
நானா? நானும் சூரிய நமஸ்காரம் செய்ய தேவையில்லை.
Hä, ich weiß nicht mal, was das ist.
எனக்கு சொல்லப்படையில.
எனக்கு சொன்னவ.
இல்ல நான் ஆனா அவ சொன்னவ நாங்க மூன்று பேரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி செய்யணும் வந்து. Und so, wir sollten zusammen anrufen und das abklären, aber niemand hat's gemacht.
Wo hat sie das gesagt?
Ich sag einfach, Nahul hat verschlafen und er hat das Handy nicht angenommen und ja.
Aber ich habe mit ihr gestern geredet.
So, நாங்க என்ன செய்வோம்?
செய்வீங்க.
<laughs> Ja, okay, Nina Nahul, Kevin, Appe, Taniga, Habisha, Ineng.
So நாளைக்கு என்ன செய்ய போறோம் அபிராமி?
I don't know.
Wait, யார் என்ன இருது சார்? பொறுங்க பொறுங்க.
நாளைக்கு வந்து யோகா 200வது நிகழ்வு.
Yes.
யா.
அது நாலு, அது இங்கே யூரோப் டைம் 4 மணிக்கு, உங்கள்ட நேரம் 3 மணிக்கு தொடங்கும். நாங்க எல்லாரும் நான் சொன்ன தனி கனி நகுல் நீங்களும் தொகுப்பு செய்றீங்களா?
தொடங்கும் அபிராமி.
யா, நான் நிகழ்ச்சி துவக்க சொன்னேன். எஸ்.
யா.
அவ நீங்க நாலு பேரு மட்டுமோ?
ஓகே, வெயிட், நான் முதல் நிகழ்ச்சி தொடங்குவோம்.
இத்தனை நிறைய பெரியோர்கள்.
முதலாவது கேள்வி. யா, ஆனால் நாங்கள் சிறியவர்கள் கொஞ்சம் பேர், அப்ப முதல்ல முடியும், ஒரு 1.5 மணித்தியாலத்திலே முடியும்.
ஓ, நான் நாளைக்கு இணையல தானா? எனக்கு இது இருக்கு, பர்த்டே பார்ட்டி.
ஏன், என்ன இருக்கு?
பிறந்த நாள் பார்ட்டி.
4 மணிக்கு.
அதுக்கு வெளிக்கிடணும்.
ஹபிஷா என்னை இன்வைட் பண்ணல, பாத்தீங்களா?
எந்த பர்த்டே பார்ட்டி இல்ல, எந்த போன கிழமை. இது வேற யாட்டியோ.
ஓகே, 4500 ஆண்டுக்கு முன்பு
ஏன் ரெண்டாவது கேள்விக்கு போயிட்டீங்க?
Hä? முதலாம் கேள்வி.
ரெண்டாவது கேள்வி வந்துட்டு.
ஓ, உப்ஸ்.
ஐயோ, Spaß gemacht. இது எத்தனை கற்கள்?
இந்தியாவுக்கு வேற வழி இருக்கிறா.
நான் தண்ணி எடுக்க போனேன் அப்ப.
Egal, die Hälfte hat es eh falsch. 2,3.
Nein.
மூன்றாவது கேள்வி. ஏய் ஹபிஷா, ஏய். <laughs> என்ன, எங்க இது இருக்கிறது?
ஏய்.
Bro, ரெண்டு அழுத்து sogar.
It's Dubai.
This guy. Okay, சரியான துபாய்.
Dubai, who knows?
எனக்கு ஒரு ஹபிஷா வைப்ஸ் கொடுக்கும். கீசா ஏண்டாவது யாராவது உண்மையா துபாய்னு போட்டவே அந்த ப்ளீஸ் யாரெல்லாம் கொடுத்தீங்க please. Oh my, this guy bro.
<laughs>
நாலாவது கேள்வி. வேறு பிரமிட்டும் உலகில் இருக்கிறதா? இல்லை ஓம் தெரியா.
தெரியும்.
Wait, எனக்கு ஒரு கேள்வி. நீதியாக்கா நிகழ்ச்சிக்கு பிற ஒரு நிகழ்ச்சியும் இல்லை என்ன?
என்னோட நிகழ்ச்சி ஒன்று இது கண்ட.
ஏ நீதியாக்கா நிகழ்ச்சிக்கு பிறகு.
Also ja.
Okay, ஐந்தாவது கேள்வி. எத்தனை பக்கங்கள் இருக்கிறது? அது ஒரு முக்கம். ஓ, this
Nein, Napole.
நானும் புள்ள.
எப்படி இதை பிழை எடுக்கும்?
Yes, மூளை is not working.
அஹ்லலே அஹ்லலாஸ்.
Ach, lele, ach, lele.
நாலாவது
அஹ்லலெல்லே அஹ்லலோஸ்.
Ach, lossa.
அஹ்லலெலே
கேள்வி.
அஹ்லலலலல. இல்ல, கேள்வி கேட்டிருக்கேன். ஆனா எப்படி சொல்றேன்னு தெரியும் எனக்கு.
Ach, lele, ach, lele.
Abisha's getting to
அது ஓம் இல்லை.
என்ன நடக்குது?
Abisha கூட வயசாயிட்டா அப்படித்தான் தெரியல.
ஹபிஷார ஆன்டி, ஹபிஷார ஆன்டி.
ஐயோ. ஐயோ.
This guy.
நீங்க இந்த இப்பயே நன்னின்னு கூப்பிட்டா இன்னும் ஒரு வருஷத்துல என்ன கிழவின்னு கூப்பிடுவீங்க போல இருக்கு.
Habisha, why?
Ja, das sowieso.
Levi, oh my days.
ஏழாவது கேள்வி. பிரமிட் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வருகிறது? எஜிப்ட், கிரீஸ்,
நீங்க எஜிப்துக்கு ஏஜிப்ட்னு எழுதுறீங்க.
பிரான்ஸ்க்கும் பிராம்ஸ் எழுதிருக்கீங்க.
இல்ல, பிரான்ஸ் வேற மாதிரி எழுதிட்டேன். ஆனா எஜிப்ட் சரி.
No.
Doch, also இங்க அப்படிதான் எழுதுவோம்.
Doch.
எஜிப்துக்கு ஈ வர்றது, நீங்க ஏன்னு எழுதிருக்கீங்க.
Also Germany அதுவும் பிள்ளையா இருக்கும், oder?
Yeah.
Nein, நாங்க இம்மா எப்படி எழுதுனோம்? Greece.
Bro, Deutsch ist auch falsch.
Nein, நாங்க இம்மா schon
No.
வரும். அப்புறம் Gipten.
Bro, chill it. இது ஏன் மிக பிரபல்யமானது?
Ah. Aber முதலாவது பதில் eigentlich auch சரி, ne?
என்ன முதல்? Ja, schon eine Mount Everest.
Aber நீங்க auch பிள்ளையா எழுதிருக்கீங்க, also auch <laughs> kein Problem.
Nein, Herr Mount Everest größer, das gilt nicht. Next.
Ja, aber the sand, you know,
Nein, ஒன்பதாவது கேள்வி. அதில் பாவிக்கப்பட்ட ஒரு கல் கிட்டத்தட்ட எத்தனை தொன்? Nein. Ja. அது எப்படி கட்டப்பட்டனமா யாருக்கு தெரியும்?
who knows, you know.
God knows. 2,3. 10வது கேள்வி, கடைசி கேள்வி. இதன் உயரம் எத்தனை மீட்டர்? Nahul, da kannst du jetzt antworten, ne? 140,6, 145,6.
Me.
Ja, இதுதான் சரி. ஓ, வாழ்த்துக்கள் இனியாக்கா.
வாழ்த்துக்கு நீ Oha, 5 Punkte nur.
யா, அதுக்கு நகுல்.
Wie viele Punkte?
வாழ்த்துக்கு நீ அக்கா.
வாழ்த்துக்கள் நகுல்.
வாழ்த்துக்கள் நீதி அக்கா.
வாழ்த்துக்கள் தீபி அக்கா.
நன்றி, நன்றி.
வாழ்த்துக்கள் நகுல்.
நன்றி.
பின்பு பிரவீன், வாழ்த்துக்கள் பிரவீன்.
நன்றி.
பிறகு ஹபிஷா, வாழ்த்துக்கள் ஹபிஷா.
வாழ்த்துக்கு அபிஷா.
நன்றி.
தனிகா, வாழ்த்துக்கள் தனிகா.
வாழ்த்துக்கு தர்மிகா.
எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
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 Okay. நீ அக்கா.
Oh. Was denn?
Hä? Nahul.
So. Hä?
Was denn?
அடுத்த நிகழ்ச்சி.
இது எந்த நிகழ்ச்சி இல்ல. முதல் அபிராமிக்கு இன்னும் நேரம் இருக்கு. Und zweitens, அபிராமி முடிவு செய்யவே இல்லை. அப்புறம் நீங்க வரீங்க.
Schere, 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 Schere.
Oh, Nahul, das ist so. Schere
Ich entschuldige mich.
Niemand sagt Schere.
Ja, dann bist du nicht.
Oh, yo, yo, yo.
ம்.
Okay. அப்ப நாங்க இப்ப விடை பெறுவோம் என நேரம் ஆயிட்டு. எல்லாருக்கும் சூப்பர் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் இருக்கு.
ஏய்.
உங்களுக்கு 5 நிமிஷம் இருக்கு அபிராமி.
இப்ப எல்லாம் நீங்க இப்ப எனக்கு விளங்குது. இப்ப ஸ்கெட்யூல் இப்ப பண்ணிருக்கீங்க. Okay.
செய்ய போறீங்களா, நான் அவங்கள்ட்ட கொடுக்க போறீங்களா?
நகுலுக்கு நான் கொடுக்கிறேன்.
ஓகே, அப்ப வடிவா முடிவு செய்யுங்க நிகழ்ச்சியை.
இன்று இணைந்த எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. அடுத்த கிழமை நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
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 Okay, நான் 5 நிமிஷத்துக்குள்ள நிகழ்ச்சி முடிச்சிருவேன். அதனால வேகமா செய்யணும்.
எனக்கு ஒரு இது லைக்.